தினமலர் குறுக்கெழுத்து போட்டி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இடமிருந்து வலம். ஒன்று. இது உற கல் தேயும். எறும்பு. ஏ ரு இம்பு எறும்பு. நாலு. மாமன்னன் அசோகர் ஆண்ட பகுதி. கலிங்கம். க லி இங் க இம். க லி இங் க இம் கலிங்கம். நெக்ஸ்ட்டு ஆறு. வினாடி வினா போட்டி ஆங்கிலத்தில் குவிஸ். ஆறு. கு we is. அடுத்து பதினொன்று. வாரிசு. வாரிசுன்னா சந்ததி. ச இன் த தி சந்ததி. பதினஞ்சு. சூழ்ச்சி வேறு சொல். சதி. ம். ச தி சதி. பதினேழு. பனங்காட்டு சலசலப்புக்கு அஞ்சாது. பதினேழு. நரி. ந ரி. அடுத்தது பதினெட்டு. முருகன் கொடியில் இருக்கும் பறவை. பதினெட்டு. சேவல். சே வ இல். நெக்ஸ்ட்டு வலமிருந்து இடம். மூணு. ஆமையிடம் விட்ட முயல் தோற்றது. சவால். ச வா இல் சவால். அஞ்சு. வேலையை டேஷ் ஆக முடித்தான். அஞ்சு. முழுமையாக. யாக இங்கே இருக்குது முழுமை. மு ழு மை முழுமை. பன்னெண்டு. இந்த சட்டியில் குதிரை ஓட்டாதே. பன்னெண்டு. குண்டு. கு இன் டு குண்டு. பதிமூணு. அதிர்ச்சி செய்தி கேட்டு இதயம் அதிகரித்தது. இதய துடிப்பு. பதிமூணு. து டி இப்பு துடிப்பு. அடுத்தது பதினாலு. இது வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. யானை.
யா நை யானை. பதினாறு. சேவலின் ஜோடி கோழி. கோ ழி. பத்தொம்போது. இதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழுதை. க ழு தை கழுதை. மேலிருந்து கீழ். ஒன்று. இந்த மாட்டின் மீது மழை பெய்தது போல. எருமை. ஒன்று. ஏ ஏற்கனவே இருக்குது, ரூ மட்டும் போட்டால் போதும். ஏ ரூ மை எருமை. நெக்ஸ்ட்டு இது ரெண்டு. இது பதுங்குவது பாய்வதற்கு தான். புலி. புலி ஏற்கனவே வந்துருச்சு. புலி புலி புலி. நெக்ஸ்ட்டு மூணு. கலைமகள் என்று சொல்லலாம். சரஸ்வதி. ச ர இஸ் வ வா மட்டும் போட்டால் போதும், சரஸ்வதி வந்துடுச்சு. ஆறு. யுத்த நிதி ஏராளமாக குவிந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆறு எங்கே இருக்குது? கு ஏற்கனவே இருக்குது. கு we in த து குவிந்தது. நெக்ஸ்ட்டு ஒம்பது. இது நனைக்கிறதே என்று ஓநாய் கவலைப்பட்டதாம். ஒம்பது ஆடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒம்பது எங்கே? டூ இருக்குது, ஆ மட்டும் போட்டால் போதும், ஆடு. நெக்ஸ்ட்டு பத்து. விவசாயியின் தோழன். விவசாயியின் தோழன் மண்புழு. இங்கே பத்து. மா இன் பூ ழு. பூ இங்கே ஏற்கனவே இருக்குது, மண்புழு ழு மட்டும் போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு பதினாறு. ஆண்டாள் வேறொரு சொல், வேறொரு பெயர் சொல் எதுவும் சொல்லலாம். கோதை. பதினாறு ஏற்கனவே வந்திருக்கு, கோதை கோதை. நெக்ஸ்ட்டு கீழிருந்து மேல். அஞ்சு. முருகனின் வேறொரு பெயர். ஆறு டேஷ் ஆறு முகம். முகம் ஏற்கனவே வந்துச்சு, மோகயம் முகம். நெக்ஸ்ட்டு ஏழு. உலக அதிசயங்கள் டேஷ். உலக அதிசயங்கள் மொத்தம் ஏழு.
ஏழில் ஏ மட்டும் போட்டால் போதும். ஏழு ஏழு. அடுத்தது எட்டு. காட்டுக்கு ராஜா இது. காட்டுக்கு ராஜா எது? சிங்கம். சி இங் க இம் சிங்கம். நெக்ஸ்ட்டு பதினஞ்சு. வழுக்கும் வேறொரு சொல். வழுக்கும் வேறொரு சொல்னா சறுக்கும். ச இருக்கு, ரு இ கு இம் சறுக்கும். பதினேழு. இது கொழுத்தால் வலையில் தங்காது. நண்டு. நா இருக்கு, இன் டு நண்டு. பதினெட்டு. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி தெரியுமா பாடல். செய்தி. செய்தி ஏற்கனவே செய்தின்னு வந்துடுச்சு, அதனால தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பத்தொம்போது. இதன் புற்றென்ன கருநாகத்துக்கு தெரியும் சொந்தமா? கரையான். கா இருக்கு, ரை யா இன் கரையான் போட்டால் முடிஞ்சிடுது. எல்லாம் ஃபில்லப் பண்ணியாச்சு. ஓகே.